பேய் கோபுரம்னு சொல்றாங்களே, கோவில்ல எப்படி பேய் கோபுரம் இருக்குன்னு பார்த்தா அது பேய் கோபுரம் இல்லைங்க, பே கோபுரம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில்ல 9 கோபுரங்கள் இருக்குது. அதுல ஒரு கோபுரம் தான் பே கோபுரம். கிழக்கு ராஜகோபுரத்துக்கு நேர் பின்பகுதியில் இருக்கக்கூடிய மேற்கு திசையில் கட்டப்பட்டுள்ள கோபுரம் தான் பே கோபுரம். இந்த கோபுரம் 160 அடி உயரத்துல மலையை பார்த்தபடி இருக்குது. கிழக்கு கோபுரம், அதாவது ராஜகோபுரத்தை கெட்ட தொடங்கும் போதே கிருஷ்ணதேவராயர் இந்த கோபுரத்தையும் கெட்ட தொடங்கினாரு. ஆனா கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே இறைவனடி சேர்ந்துட்டாரு. ராஜகோபுரத்தை கட்டி முடிச்ச அதே செவ்வப்ப நாயக்கர் தான் இந்த கோபுரத்தையும் கட்டி முடிச்சாரு. இந்த கோபுரத்தை மேற்கு கோபுரம்னு சொல்லி அழைச்ச மக்கள் நாளடைவில் மே கோபுரம் மே கோபுரம்னு சொன்னாங்க. அது மீண்டும் மருவி பே கோபுரம் ஆயிட்டு. 11 நிலைகளை கொண்ட திருவண்ணாமலை ராஜகோபுரத்திற்கு பின்புறம் கட்டப்பட்டிருக்கிற இந்த கோபுரம் 9 நிலைகளை பெற்றிருக்குது. மகிடாசுரனை வதம் செய்யும் காளி தேவியின் சிற்பம், காளை மீது அமர்ந்திருக்கிற சிவபெருமானின் வடிவம், இப்படி பல சிற்ப வேலைப்பாடுகளோடு அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனை பார்க்க வரக்கூடிய பக்தர்களின் கண்ணுக்கு பே கோபுரத்தின் காட்சி வடிவமைப்பு பெரும் விருந்தா அமையுது. உண்மையில் சொல்ல போனா இந்த கோபுர தரிசனம் கோடி புண்ணியந்தாங்க. அடுத்த கோபுரம் குறித்த தகவலோடு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை பக்தி பசியோடு காத்துக்கிட்டு இருங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாய.